உங்களுக்கு பயமா இல்லையா அதெல்லாம் பாக்குறப்பலாம்? ஐயா, இது என்ன பேர்ட்ஸ் ப்ரோ?
இவன் மயில் புறா தான் ப்ரோ.
மயில் புறாவா?
ஆமாம், அந்த ஃபெதர்ஸ் பார்த்தீங்களா, அந்த மயில் மாரி விரிச்சிட்டு இருக்கும்.
ஓகே, மயில்ல புறா மாதிரி. ஓகே, புறா மாதிரி இருக்கும், ஆனால் ஃபெதர்ஸ் மட்டும் மயில் மாதிரி இருக்கும்.
ஆமாம், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இதெல்லாம் நார்மலாக வீட்லயே வளர்க்கலாம். புறாவை எப்படி மெயின்டைன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வளர்க்கலாம்.
ஆமாம், இவங்க நார்மலாக இந்த நம்ம கம்பு பொட்டுக்கடலை அந்த மாதிரி போட்டு வீட்டில் எப்பயும் வளர்க்குற மாதிரி தான்.
ஆ,
இவங்க எல்லாமே இந்த ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ப்ரோ. இவங்க எல்லாருமே வந்து ரிங் வெரைட்டி.
ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸா?
ஆமாம், அந்த கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வளைய மாதிரி வரும். அதில் நோட் பண்ணிக்கோங்க, எல்லாத்துலேயும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ, ஓ, என்ன இதான் கண்.
அதுலேயே நான் ரிங்லாம் இருக்குது, ரிங் இல்லாமலாம் இருக்குது. அந்த கண்ணை சுற்றி அந்த ரிங் இருக்காது, அதெல்லாம் வந்து நான் ரிங்கு.
ஓ, அது மட்டும் தனிப்பட்ட தெரியுமா?
ஆமாம்
ரிங்கு வரைக்கும் நான் ரிங் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்
இது எல்லாமே காமனாக வந்து ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸா?
ஆமாம், இவங்க எல்லாருமே ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ். நிறைய வெரைட்டி இருக்குது கலர்.
இதுதான் 4.5 வயசா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, 4 ரைஸ் ஜாக்.
இது எப்படி ப்ரோ மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஸோ நார்மலாக ஃபுட்டு வாட்டர் தான் ப்ரோ. தண்ணி அதிகமாக குடிக்கும்.
ஒரு 10 லிட்ரு 5 லிட்ரு அந்த மாதிரி.
அவ்வளோலாம் இல்லை, ஒரு 8 10.
ஆ, அதான் 8 10 ஆவரேஜா.
ஆமாம், 8 10. ஆமாம், நம்ம என்னைக்குன்னா பார்த்தோன்னா கொஞ்சம் விட்டமினுக்கு டானிக் அந்த மாதிரி தண்ணியில் கலந்து வைப்போம்.
ஆ, ஓகே ஓகே, இந்த சத்து டானிக் மாதிரி.
ஆமாம்,
ஓகே ப்ரோ, அடுத்தது வந்து ஃபின்ச்சஸ் வெரைட்டிஸா?
ஃபின்ச்சஸ் வெரைட்டி ப்ரோ. ஆமாம் ப்ரோ, வாங்க.
சரி வாங்க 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 ப்ரோ.
இவங்க எல்லாருமே இந்த ஜீப்ரா ஃபின்ச்சஸ். குளிர் டைம்ல பார்த்தீங்கன்னா குண்டு பல்ப் போடணும் இவங்க எல்லாருக்குமே.
ஆ,
ஏன்னா ஆமாம் ஆமாம், இவங்க வந்து குளிர்லாம் வந்து ரொம்ப இருக்காது ப்ரோ.
குண்டு பல்பா அந்த ஹீட்ல இருக்குமா?
குளிர்லாம் அதிகமாக இருந்துச்சு இவங்க செத்துருவாங்க. இவங்க குளிர் பிடிச்சிட்டு.
ஆமாம், ஆஸ்திரேலியா நல்லா குளிராக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ எப்படி ரெண்டு ஊர் கிளைமேட் அடாப்ட் ஆகிடுமா?
நம்மளுக்கு அடாப்ட் ஆகிடும் ப்ரோ. இந்த மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு பல்ப் போட்டுருவோம்.
ஓகே, ஏன்னா ஆஸ்திரேலியா ஒரு மாதிரி ஐஸ். ஓகே.
இவங்க வந்து கேஜிலாம் பார்த்தீங்கன்னா பில்லு இருக்குல்ல, இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பானை உள்ள வச்சு கட்டுவாங்க.
ஆ, ஆமாம்.
அந்த பானையில பாருங்க அந்த பில்லு கூட இருக்கும்.
ஓகே.
இவங்க இந்த காட்டுலலாம் சுற்றுறாங்கல்ல, காட்டுல சுத்தும் போது இந்த ஜாவாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பில்லு தான் எடுத்துகிட்டு போய் கட்டும்.
ஓ, ம், ஓ,
இந்த மாதிரி சிட்டுக்குருவிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நார் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் கட்டும்.
ஆ,
அதனால அவங்களுக்கு நாரே உங்களுக்கு பில்லு.
ஓ, அந்த அந்த கிளைமேட்டுக்காக இங்கே அடாப்ட் பண்ணுறதுக்காக நீ இப்படி போட்டுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஓகே, இப்போலாம் இதுக்கு அப்புறம் தான் மெயினான விஷயம் எலக்ட்ரிக் பேர்ட்ஸ்.
ஆமாம் ப்ரோ.
இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பேர்ட்ஸும் இருக்கிறது மெயினாக உள்ள பார்க்க போகிறோமா?
ஆமாம், இது உள்ளதான் இருக்கும்.
சரி, ஓகே, போகலாமா?
அவங்க இவங்களுக்கு வந்து ஃபுட்டு இருந்தால் தான் ப்ரோ வருவாங்களே.
ஓ,
இது வந்து சன்ஃப்ளவர் சீடு ஓகேவா? இந்த சீடு இருந்தால் தான் வருவாங்களே, இல்லைன்னா வர மாட்டாங்க.
என்ன பேரு? ஐ ஐ, வாவ், எப்படி ப்ரோ இப்போ?
ப்ரோ மைக் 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 எடுத்துருங்க, மைக் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இவன் தான் ப்ரோ மக்காவ்.
அக்கா
மக்காவ் அவன் மக்காவ். உங்க ஏரியத்துல லைஃப் ஸ்பேன் அதிகம் இவன் தான் ப்ரோ. குறைஞ்சபட்சம் 100 வருஷத்துக்கு மேலே வாழ்வான்.
100 வருஷத்துக்கு மேலையா? எப்பா,
ரெண்டு தலைமுறை இருப்பான் ப்ரோ இவன்.
இப்போ இந்த பேர்ட்ஸ்லாம் பார்த்துன்னு இதெல்லாம் இருக்கிறது அது ஒரு உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் அதை எப்படி ஒரு இந்த ஜாப் எப்படி நீங்கள் ஒரு எப்படி சொல்ல, இப்போ வெளியே போய் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்கும், இங்கே அந்த மாதிரிலாம் பேர்ட்ஸை பார்த்துன்னு ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக எப்படி உங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கு?
எதுவுமே இருக்கு, ஜாலியாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல் லைஃபாக இருக்கு. அது எப்படி இப்போ நீங்கள் பார்ப்பீங்க? ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக உள்ளே வருவீங்க இல்லை நார்மலாக எப்படி உங்கள் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்?
ஒர்க்கு நம்ம ஸ்டார்டிங் வந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு வரோம் எல்லாமே.
ஓகே,
எல்லாத்தையும் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வரும்.
டெய்லி ரொட்டீனாக இங்கே வந்து லாஸ்ட் டைம் இருக்கு.
இங்கே மக்காவிலே வந்து 2-3 வெரைட்டி இருக்கு ப்ரோ. இது வந்து ப்ளூ அண்ட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கீழே எல்லோ இருக்கிறதுனால ப்ளூ அண்ட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இதுல ரெட்டுலாம் இருக்கு. ஆமா ஆமா, இந்த ப்ளூ வருது இல்லை, அந்த இடம் ஃபுல்லாமே ரெட்டா இருக்கும்.
கலர் வேரியேஷன்ஸ் வேறு. ஓ ஓகே ஓகே.
ஆமா, அதே மாதிரி இந்த எல்லோ வர இடத்துல கிரீன் வரும். கிரே பேரட் அப்புறமோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி அப்படியே பேசுவான்.
ஆ ஓ, ஸ்பெஷலி டேலண்டடா?
ஆமா,
வாவ்.
நான் சொல்றேன் பாருங்க அப்படின்னு.
ஆ பேசுங்க.
ஆமா,
What is என் வாயில எது கெட்ட வார்த்தை மாதிரி வருது.
அது மாத்த விசில் அடிக்கிறான் பாரு.
ஓ, இது என்ன நம்ம ஃபுட்டு ப்ரோ மெயின்டைன் பண்ணுவீங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சீட்ஸ் தானா?
நார்மலாக வந்து இப்போ அப்பெல்லாம் அது fruits Sunflower seed.
இது என்ன seeds bro? Sunflower seeds.
ஆமாம்.
Okay, அதை உடச்சி அப்படியே சாப்பிட்ருமா?
ஆ பாரு, எடுக்கிறானா வாயில உடைப்பான் பாரு.
ஓ, உடச்சி அப்படியே சாப்பிட்ருவான். உங்களுக்கு சன்ஃப்ளவர் சீட்ஸ் தான் மெயின்.
இது வைப்போம். நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வைப்போம்.
ஃப்ரூட்ஸு.
ஆப்பிள், மாதுளப்பழம், நிறைய எல்லா ஃப்ரூட்ஸுமே வைப்போம் உங்களுக்கு.
Ah okay okay okay.
முக்கியமாக இந்த பெரிய பெரிய ப்ரீடுக்கெலாம் வந்து நட்ஸ் வைப்போம்.
ம், நட்ஸு, பாதாம், அந்த முந்திரி அந்த மாதிரிலாம்.
நட்ஸ் ஆமாம், பாதாம், பாதாம் பிஸ்தாலாம். முந்திரிலாம் வைக்க மாட்டோம், அதெல்லாம் கொழுப்பு இல்லை.
முந்திரி தான். ஆ ஓகே ஓகே. கச்சி கச்சி அந்த இடத்த வீக் ஆகிடும் போல. வாவ்,
என் பேர் காக்டோ. இவனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 100 வருஷத்துக்கிட்ட வரும்.
காக்டோ 100 வருஷத்துக்கா?
ஆச்சும் 100 வருஷம் சொல்கிற பாருங்க, சாரி. கரெக்டாக தான் டைம் லைஃப் ஸ்பேனு.
ஒரு
மக்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக 100 வரைக்கும் இருப்பான்.
ஆ
இவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் 70 கொஞ்சம் கம்மியாக தான் கம்பேர் பண்ண.
ஒரு 50 70
இல்லை 70 மேலே தான் வரும்.
70 மேலே தான்.
70 to 80 அந்த மாதிரி.
பா
இவன் அதே மாதிரி பேசுவான், இவனும் அப்படின்னு சொல்லுவான்.
ஆ
ஆ ஜாலியாக விளையாடுவாங்க எல்லாரோட.
ஹாய்.
இவனை டச் பண்ணலாம் ப்ரோ, அவனும் டச் பண்ண முடியும்.
ஆ ஓகே.
வீட்லேயே வளர்க்கலாம். நீங்கள் குழந்தை மாதிரி ப்ரோ.
வீட்டில். ஆ
ஆமாம், உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு சிக்கிலேருந்து டேர்ம் பண்ணி வளர்க்கும் போதே நீங்கள் என்னென்ன பேசணும் அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே பேசுவாங்க.
ஆ ஓ, 5 வயசா?
எனக்கு 5 வயசு ஆகுது எனக்கு.
அதெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா போட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குங்கிறான். இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேர்ட்ஸ் நம்ம வீட்லேயும் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம் ப்ரோ.
ஓகே, அதே தான் அந்த சீட்ஸு, ஃப்ரூட்ஸு.
ஆமாம், இவங்க இப்போ இந்த பெரிய பிரீடை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இதெல்லாம் வைக்கணும்.
ஓகே, வாங்க அடுத்து நம்ம ஸ்னேக் பார்க்க போகிறோம். அப்புறம் பேர்ட்ஸ் பார்த்து முடிச்சோம்.
போலாம் வாங்க ப்ரோ.
இன்னும் கூட்டு போகலாமா? ஐயோ, இதை பார்த்தல.
அவனோட கீழே குனிங்க, கீழே குனிங்க, பறந்துடுவான். குனி குனிங்க, அவ்வளோதான், போயிடுவான், அவ்வளோதான்.
ஓ, அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம கருடா பார்க்குற மெயின் தீம் வந்து ஸ்னேக் ஹவுஸ். வாங்க உள்ள போய் என்னென்ன பாம்பு இருக்குன்னு பார்ப்போம்.
உள்ள போங்க ப்ரோ.
உள்ள கூண்டு உள்ள என்ன இருக்குது?
எல்லாமே லாஸ்ட்ல தான் ப்ரோ இருக்கு. நீங்க பயப்பட தேவையில்ல.
வா, என்னது ப்ரோ இது?
வந்து இக்குவானா ப்ரோ.
ஆ ப்ரோ, நான் இங்கிட்டே பார்த்துறேன்.
உள்ள போலாம் வாங்க.
ஏய் நீ போடா. ஏய், இதெல்லாம் வேணாம்டா, பார்த்தாலே
ப்ரோ டேம்டு தான், எல்லாமே டேம்டு தான். வாங்க.
பரவாயில்ல ப்ரோ, நான் இங்கிட்டே பார்த்துக்கிறேன்
நீங்க வாங்க, பரவாயில்ல வாங்க.
ப்ரோ. அதை பார்த்தாலே
வாங்க ப்ரோ, நீங்க பயப்படவே தேவையில்ல, கையில பிடிச்சி தருவோம் நாங்க.
வேணாம் ப்ரோ, நான் இங்கே வந்து பார்த்துக்கிறேன் ப்ரோ.
போய் டச் பண்ணிக்கோங்க வாங்க. வாங்க.
ஏய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் வேணாம், நீ போய் பாடுறா, நீ போய் பாடுறா.
நீங்களே காமி
ஆ நீங்களே காமிங்க ப்ரோ, நீங்களே காமிங்க ப்ரோ. ஐயோ வேணாக்கா, பரவாயில்ல ப்ரோ.
ப்ரோ, உள்ள வா ப்ரோ.
இதுக்கே நான் அங்கெல்லாம் சரி,
நான் பூர்வம் ப்ரோ, இவன் அதான் ப்ரோ.
நீங்களே காட்டி சொல்லு ப்ரோ.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அது பேர் என்ன ப்ரோ?
இகுவானா.
ஆ இவானா.
இகுவானா ப்ரோ. பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க ப்ரோ.
என் காலைல இவானா இவானான்னு வந்துட்டு இக்வானா.
இல்ல இகுவானா இவங்க. ஆமா,
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள வரலாம் வாங்க.
வெற்றி, அதுக்கு சாப்பாடு எடுத்து கொடு வெற்றி.
நான் பாரு
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
படிச்சுடா ப்ரோ. நீங்களும் வாங்க
பரவாயில்ல ப்ரோ, நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேன் ப்ரோ. நீங்களும் போய் பாருங்க.
ப்ரோ. சின்ன பசங்க ப்ரோ, என்ன ப்ரோ?
கூச்சமே இல்ல.
வெற்றி.
அவ்வளோதான்,
டார்ச்சர் பண்ணாதீங்கடா, போதும் வா.
எல்லாமே வெளில இருந்து இம்போர்ட் பண்ணி எல்லாமே இங்கே பிரீட் எடுக்கிறாங்க எல்லாமே. குறைஞ்சபட்சம் 70 முட்டை கிட்ட இடும்.
ஆ ஓ ஹீரோ லைஃப் ஸ்பேன் ப்ரோ.
ஆமா, ஒரு 40-50
இப்போ எவ்வளோ வயசு ஆகுது?
ஏஜ் நம்ம கரெக்டாக தெரியாது.
ஓகே. இல்லை இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது நீங்கள் பார்க்கறது?
இது வந்து கரெக்டாக 4 வருஷம் இருக்கும்.
4 வருஷம் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கருடா பார்க்ல அடுத்த செக்ஷனா அக்வாரியம் பார்க்க வந்திருக்கோம். இதுல வந்து இதான் அலிகேட்டரா?
ஆமாம் ப்ரோ,
இதுக்கு தான் நேம் இருக்கா ப்ரோ?
பேர்லாம் வைக்கல, நம்ம எதனா வச்சுக்க வேண்டியதான்.
பேர்லாம் நம்ம ஏதாவது வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாம்,
ஓகே, அது இருக்குல்ல, அது என்ன ப்ரோ?
இவன் வந்து கௌரவ மீன் ப்ரோ. இவன் இன்னும் பெருசாக வளருவான்.
கௌரவ ஒன்றும் பெருசாக வளரும்.
ஆ, வெஜிடேரியன்லாம் சாப்பிடுவோம் ப்ரோ, கேரட்லாம் சாப்பிடுவோம்.
இப்போ எத்தனை கேரட்ல சாப்பிடுமா?
ஆ, டேங்க் கிளீனர் ப்ரோ அது.
அது கீழே ஒன்று இருக்குது, அது என்ன ப்ரோ? டேங்க். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கிறாங்க.
டேங்க்லாம் க்ளீன் பண்ணுறது. ஆ,
இப்போ இந்த பெரிய மீன்லாம் பார்த்தா சின்ன மீன் சாப்பிட்டோம், அந்த மாதிரி தேங்காய்லாம் சாப்பிடுறா?
ஆஹா, அவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கடிப்பான்.
ஆ ஆ ஓ, இவன் மீனே வெஜிடேரியனா?
இவன் வந்து வெஜிடேரியன்ல, இவன் ஃபுட்டு. ஆமா, கேரட்லாம் சாப்பிடுவான்.
இவன் ரகடான ஆளு. ஆ இவன் கொஞ்சம் சாஃப்டான ஆளு.
ஆமா ஆமா.
ஆனால் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசா இருப்பாரு.
ஆ, நல்லா பெருசாகுவாங்க.
இப்போ எத்தனை வயசு அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களா? 6 மாசம், 3 மாசம்?
அப்போனால ப்ரோ இது ஏஜ் அதிகமாக தான் ப்ரோ இருக்கும்.
ஏஜ் அதிகமாக தான் இருக்குமா?
நம்ம கணக்கெல்லாம் பண்ண முடியாது. ஆமா, ஏன்னா சின்னதுலேருந்து வளர்ச்சி லேட் ஆகும், இவ்வளோ பெருசு வளரவே.
ஓகே. ஓ ஓகே.
அதனால ஏஜ்லாம் நம்மளுக்கு தெரியாது.
கண்ணே பாருங்க, சூப்பரா எல்லோ கலர்ல அதில் ரெட் கலர் ஷேடு.
ஆமா
இவனா ரகடான ஆளு, நான்வெஜ்காரன்.
அலங்கேட்டர். இவனுக்கு பேர்லாம் இல்லையா ப்ரோ? இவன் தனியாக தான் இருப்பானா?
ஆமாம் ப்ரோ, இது கூட வேற எந்த மீனுமே விட முடியாது ப்ரோ. அலிகேட்டர்னா அலிகேட்டர் மட்டும் தான்.
சாப்பிட்ருவான்.
சின்னதை விட்டாலே கடிச்சு சாப்பிட்ருவான். கரெக்டாக இவன் சைஸுக்கு விடணும், அப்பதான் சண்டை போட்டுக்க மாட்டாங்க.
ஓ Okay okay okay. தனியாக அந்த டிப்ரெஷன் சைடெலாம் போக மாட்டானா?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் போக மாட்டாங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
Snake head bro.
Snake இருக்கா?
ஆமாம், ஸ்னேக் ஹெட்டு.
ஓகே, பாம்பு தலை மாதிரியே இருக்குது.
ஆமாம், அதனால இவன் நல்லா வளருவாங்க.
ஓகே ஓகே ஓகே. இவங்களுமா?
ஆமாம்.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேராகிறாங்க.
ஆ
ஆனால் ஒரு ஆமை குட்டியா இது இல்லை குட்டி குட்டி மீன் ஆகுது?
அதில் ப்ரோ கப்பீஸ் இருக்கும் அதில். அவங்களுக்கு ஃபீடிங்.
ஆ ஓகே சரி ஓகே ப்ரோ. இது என்ன மீன் ப்ரோ?
Arowana bro.
Arowana.
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அரோனா தானே வாஸ்கி மீன் சொல்லுவாங்கல்ல. இது எவ்வளோ ரேட்டு ப்ரோ போகும்?
அப்புறம் ஒரு 7 இன்ச்சு பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க, 1500 சொல்லுவாங்க.
7 இன்ச்சு.
ஆமாம், அவங்க சைஸ் எந்த சைஸுக்கோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்.
ஓகே. அந்த சைஸ் இது நார்மலாக அந்த மீன் ஃபுட்டு அது மட்டும் தான் இது பண்ணுமா இல்லை வேறு எக்ஸ்ட்ரா
ஆமாம். ஆ, மீன் ஃபுட்டு போடலாம், கோல்டும் போடலாம், சிக்கனும் போடலாம்.
கோல்டு, அந்த கோல்டு ஃபிஷ்ஷா?
ஆமாம்.
ஓகே, சிக்கன்லாம் போடலாமா?
ஆ, சாப்பிடுவாங்க ப்ரோ.
அம்மா
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பாம்பை தொட்டிருக்கேன்.
நானும் அதே தான் பக்காவாக இருக்கான். உங்களுக்கு பேர்லாம் இல்லையா ப்ரோ? உங்களுக்கு பயமா இல்லையா அதெல்லாம் பார்க்குறப்பலாம்? ஐயா.